மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா மதுவுக்கு அடிமையாக்கப்பட்டாரா? மீண்டும் ஒரு பரபரப்பான செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதிமுகவின் தொண்டர்களால் இந்த செய்தி வைரலாக பரவி வருவதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தற்போதைய அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கின்ற சசிகலாவின் குடும்பத்தினர் ஜெயலலிதாவுக்கு மது அருந்தும் பழக்கத்தினை ஏற்படுத்தி கொடுத்ததாகவும் அது உச்சக்கட்டத்தை அடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் தான் அவருக்கு மருத்துவ சிகிச்சைகள் வெகு சீக்கிரமாக பயனளிக்கவில்லை என்றும் கூறப்படுகின்றதாம். அது மட்டுமில்லாமல் மறைமுகத்தில் அவருடைய உயிரை காவு கொள்ளதான் இந்த திட்டம் வகுக்கப்பட்டதாகவும் மேலும் அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இத்தகவலை போயஸ்கார்டனில் இருக்கின்ற ஒரு சிலரே வெளியிட்டதாகவும் இத்தகவலானது எந்த அளவுக்கு உண்மை என்பது காலத்தின் கையிலேயே இருக்கின்றது என்பதை நாம் தீர்மானித்துக் கொள்வோம்.